நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு பிரீமியம் வீடியோவில் சுக்கிரன் குரு பலவீனம் மற்றும் ராஜயோகாதிபதி எந்த நிலைமையிலும் ஒரு நல்ல விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ராஜயோகாதிபதி எத்தகைய ஒரு இக்கட்டில் போய் மாட்டிக்கொண்டால் கெடுபலன்களை, சாதகமற்ற பலன்களை, இந்த எண்கள் மற்றும் சுபத்துவம், கேந்திரம் மற்றும் சுபத்துவம் இது போன்ற அமைப்புகளுக்குள்ள ஒரு விதி விலக்கான ஜாதகத்தை தற்போது பார்க்க இருக்கிறோம். எந்த ஒரு ஜாதகத்திலும் குருவும் சுக்கிரனும் பலவீனம் அடையக்கூடாது. ஒளி கிரகங்கள், மூல ஒளி கிரகங்கள் சூரியன் சந்திரன். இந்த சூரியன் சந்திரன், இரண்டாவதாக சுக்கிரன் குரு. இந்த நான்கு தான் ஒளித்தன்மையில் மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இவைகள் எந்த ஒரு ஜாதகத்தில் பலவீனம் அடைகிறதோ, இதை இப்படி கூட சொல்லலாம், இவைகள் நான்கும் எந்த ஒரு ஜாதகத்தில் உயர்நிலையில் இருக்கிறதோ அவர் வாழ, சொகுசாக வாழ, எதையும் எதுவும் கிடைத்து வாழுகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். இவைகள் பாதிக்கப்படும் போது இந்த சூரியன் சந்திரன் சுக்கிரன் குரு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். சூரியன் jothidam பூமி மைய கோட்பாட்டின் அடிப்படையில நாம் பார்க்கும் தோற்றத்தை கொண்டிருப்பதால் எந்த நிலையிலும் இங்கே சூரியன் என்பது நம்முடைய பூமியை, அதாவது சூரிய ஒளியை பெறும் கிரகமான நம்முடைய பூமியைத்தான் குறிக்கிறது. பூமிதான் சூரியனை சுற்றி வருகிறது, பூமிதான் இந்தந்த ராசியை கடந்து செல்கிறது என்ற நிலையில ஜோதிடத்தை நான் சொல்லுகின்ற சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு ஒளி தத்துவத்தை நீங்கள் ஓரளவிற்கு தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமெனில் என்னுடைய அந்த ஆங்கிள்லேயே வந்துடணும். சூரியன் என்கின்ற இடத்துல பூமியை போட்டுக் கொள்ளுங்கள். உதாரணமாக அடிக்கடி சொல்றேன், சூரியன் ஏன் அரைப்பாவர் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்திருக்கு. அதை jothidam எனும் தேவரகசியம் கட்டுரைகளில் கூட எழுதியிருக்கிறேன். மகா அற்புதமா இதுவான்னு தெரியல. மற்ற கிரகங்கள் சுவர், சூரியன் மட்டும் பாதி அரைப்பாவர், பாதி சுவர் பாதி அரைப்பாவர் என்பதன் காரணம், சூரியன் என்று வேத ஜோதிடத்தில் பாரம்பரிய ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுவது நம்முடைய பூமியைத்தான். அதாவது நம்முடைய பூமி சூரியனிடமிருந்து பெறும் ஒளியின் தன்மையில் அந்த அமைப்பை சொல்லப்படுகிறது. ஆகவே சூரியன் என்கின்ற இடத்துல பூமியை தூக்கி மாற்றி போட்டுக்கொண்டால் ரொம்ப பெரிய சில விஷயங்கள்லாம் புரியும். சூரியன் ஏன் அரைப்பாவர்? பூமி தான் அது. சூரிய ஒளியை பகலிலும் பாதி இரவிலும் 12 12 மணி நேரத்திற்கு, பாதி நேரத்திற்கு சூரியன் ஒளியாக இருக்கிறது, பாதி நேரத்திற்கு பூமி ஒளியாக இருக்கிறது, பாதி நேரத்திற்கு சூரியன் இது பூமி இருளாக இருக்கிறது. அப்படிங்கிற அமைப்புல தான் சூரியன் இங்கே அரைப்பாவர் என்று சொல்லப்பட்டார். வேறு சில விஷயங்களை உடைச்சு சொல்லணும்னா கூட புரியுதோ புரியலோன்ற விஷயத்துல சில நேரங்களில் தயங்குவேன். ஆயினும் இந்த அமைப்புகளை ஜோதிடமனும் தேவரகசியம் கட்டுரைகளில் எழுதியிருக்கிறேன். ஒளி தத்துவமாக பூமியை ஜோதிடத்தை புரிந்து கொள்ளுங்கள். சூரியன் என்கின்ற இடத்துல ஒரு புதுசாக எழுதணும்னா சூரியனையே விட்டுருங்க, பூமி, நாம் வாழும் பூமி, அங்கே சூரியன் நிலையாக இருக்கிறது. சூரியன் உச்சமும் ஆகல, சூரியன் நீச்சமும் ஆகவில்லை. சூரிய ஒளியை பெறுகின்ற நம்முடைய பூமி பகுதி அந்த நேரத்தில் சித்திரை மாதத்தில் தகிக்கிறது. சூரிய ஒளியை இழக்கின்ற ஐப்பசி மாதத்துல நீச்ச நிலை அடைகிறது. ஆகவே சில நேரத்தில் இப்படியும் புரிஞ்சுக்கணும். ஆக ஒளித்தன்மையோடு நம்முடைய பூமி இருக்கும் போது பிறந்தவர் சூரியன் சந்திரன். பகலில் சூரியன் ஒளித்தன்மையோடு இருக்க, அன்று இரவில் சந்திரன் ஒளித்தன்மையோடு இருக்க, சூரியனும் சந்திரனும் ஒளித்தன்மைகளோடு இருக்கும் பொழுது பிறந்தவர். கூடுதலாக இன்னும் இரண்டு சுப ஒளி கிரகங்களான, அதாவது மனிதனுக்கு நன்மைகளை செய்வதற்கு படைக்கப்பட்ட விதிக்கப்பட்ட சுப ஒளி கிரகங்களான சுக்கிரனும் குருவும் வலுத்திருக்க பிறந்தவர். எதையும் அனாசயமாக, அதாவது ராஜ பாட்டில நடந்து போற தன்மையில பிறப்பிலிருந்தே அவருக்கு சகலமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. இதைத்தான் நீங்க ஒளி தத்துவமா ஜோசியத்துல புரிஞ்சுக்கணும். நான் அறிந்து கொண்ட, எனக்கு பரம்பொருள் தெரிய அனுமதித்த சுபத்துவ சூட்சும வலு தத்துவ அடிப்படை இதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தை விளக்க போறேன். இங்கே கேந்திர கோணங்கள் அந்தந்த அமைப்புல எல்லாம் இருந்தும் சரியில்லாத ஒரு அமைப்பு. சுக்கிரனும் குருவும் கெட்டால் பலவீனமானால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதார அமைப்பாக கூட இந்த ஜாதகத்தை சொல்லிவிடலாம். முதல்ல ஜாதகர் ஒரு ஆண். அவருடைய பிறந்த நாள் 28/4/1987. 28/4/1987 பகல் 1:40 தஞ்சாவூர்ல பிறந்திருக்கிறார். 28/4/1987 பகல் 1:40 தஞ்சாவூர்ல பிறந்திருக்கிறாரு. இப்போது அவருடைய ஜாதக கட்டம் வருகிறது. முதல்ல ராசி கட்டம், அதன் பிறகு அம்ச கட்டம். முதல்ல ராசி கட்டம். சிம்ம லக்னம். சிம்ம லக்னம் 2இல் கேது, 4இல் சனி, 8இல் சுக்கிரன் குரு ராகு. உச்ச சுக்கிரன் ஆனால் மறைவு. 8இல் உச்ச சுக்கிரன், 100% மறைவிடம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல சுக்கிரன் மறைந்திருக்கிறார். குரு ராகு.
ஒன்பதில் அமாவாசை நிலையில் சூரியன் சந்திரன் புதன் அமாவாசை நிலையில ஆயினும் அமாவாசை விலகி சில மணி நேரங்கள் கழித்து இவர் வளர்பிறையில தான் பிறந்திருக்கிறார். ஆனாலும் அடிக்கடி நான் சொல்வதைப் போல அமாவாசையை விட்டு விலகி விட்ட அடுத்த நாளே அவர் பௌர்ணமியாகி விடுவதில்லை. அந்த 1 டிகிரி 2 டிகிரி 3 டிகிரி இந்த அமைப்புகளில் தான் அவர் வந்து 180வது டிகிரியில பௌர்ணமி என்கின்ற ஒரு உச்ச நிலையை அடைந்திருக்கிறார். இங்கே சூரியனை விட்டு 4 டிகிரி வெளியே வந்திருக்கிறார். அவர் இன்னும் இருள் தன்மை அகலவில்லை. ஆகவே இது அமாவாசை திதி, அமாவாசை அமைப்பு தான். சூரியனும் சந்திரனும் இணைந்து அந்த 2.25 நாட்கள்ல இருக்கும்போது அமாவாசை திதி தான். சூரியனும் சந்திரனும் எதிரெதிரே அந்த 2.25 நாட்கள் பௌர்ணமி யோகம் அப்படிங்கிறதான் வேத ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது என்பதை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆக 9ஆம் இடத்தில் சூரியன் உச்சம், சந்திரன் இருள் சந்திரன், புதன் 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலம், 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலமாகி நான் அடிக்கடி சொல்லுகின்ற உச்சனுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். ஒரு செவ்வாய் தசை எல்லா நிலைமைகளையும் மீறி பாபத்துவமாகும் போது திக்பலத்தையும் அதையும் இதையும் மீறி எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மனிதனை பயங்கர அவஸ்தைப்படுத்தும் என்பதற்கான ஒரு உதாரண jaathakam. சரி, அப்படியே இங்க வந்துருங்க. அம்சம் நவாம்சத்துல எண்கள் கிடையாது. நவாம்சத்துல இந்த லக்னத்திலிருந்து இத்தனாவது இடம்னு சொல்லக்கூடாது. தற்போது இங்கே நவாம்சம் தெரிகிறது. நவாம்சத்துல ரிஷப லக்னம், ரிஷப லக்னம், ரிஷபத்தில் புதன் கேது, கடகத்தில் செவ்வாய், இருள் சந்திரனாகிய பாபத்துவ சந்திரனாகிய அமாவாசை சந்திரனாகிய கடகத்துல சந்திரன் பாபத்துவ நிலையில நவாம்சத்துல இருக்கிறார். பாபத்துவ சந்திரனின் இருள் சந்திரனின் வீட்டில் செவ்வாய், அடுத்து simmam த்தில் சூரியன், அடுத்து kanni யில் சந்திரன், சுக்கிரன் அவருடைய thulam த்தில் இருக்கிறாரு, viruchikam த்தில் ராகு, குரு thanusu ல, meenam த்துல சனி. இதுதான் நவாம்ச நிலைமை. பிறக்கும் போது இவருக்கு சுக்கிர தசையில 14 வருடம் 4 மாதம் 6 நாட்கள், 14 வருடம் 4 மாதம் 6 நாட்கள் மிச்சம் இருக்கின்ற நிலைமையில அவர் பிறந்திருக்கிறார். சரி, இதுல ஒரு மிகப்பெரிய அமைப்பு. சுக்கிரனும் இந்த காட்டப்பட்டிருக்கின்ற ஜாதகத்துல சுக்கிரனும் குருவும் ராகுவும் 8ஆம் இடத்தில் இணைந்திருக்கிறார்கள். சுக்கிரன் 13 டிகிரியில் இருக்கிறார், குரு 19 டிகிரியில் இருக்கிறார். இருவருக்கும் இடையில் 6 டிகிரி விளக்கம் இருக்க, இருவருக்கும் நடுவில் 16 டிகிரியில் இருக்கிறார் குரு ராகு. ஆக இந்த பக்கம் 3 டிகிரியில சுக்கிரனை பீடித்திருக்க, அந்த பக்கம் 3 டிகிரியில குருவை பீடித்திருக்கிறார். 8இல் ராகு குரு சுக்கிரனை தலா 3 டிகிரி வீதம், இந்த பக்கம் 3 டிகிரி அந்த பக்கம் 3 டிகிரி பாவத்துவப்படுத்தி இருக்கிறார். உச்ச சுக்கிரன் இங்கே 8இல் மறைந்திருக்கிறார். சுத்தமா தப்பு. 8இல் மறைந்து ராகுவோடு சேர்ந்து தனக்கு ஆகாத எதிர்த்தன்மையுடைய குருவுடனும் இணைந்து அனைத்து விதமான ஒரு பாபத்துவ இக்கட்டான அமைப்புகள்ல இருக்கிறார். சரி, இப்ப வந்து இந்த மனிதருக்கு குரு சந்திர தசையில புதன் புக்தி நடக்கும்போது திருமண அமைப்புகள் ஏற்பட்டது. சந்திர தசையில புதன் புக்தியில திருமண அமைப்பு ஏற்பட்டது. திருமணமாகி ஒரே மாதத்துல எந்த விதமான தாம்பத்தியமும் நடக்காமல் மனைவியை பிரிந்து விட்டார். மனைவி வந்து மனநலம் சற்று ஒரு மாதிரியான ஒரு வெளியே தெரியாத மனநல குறைபாடு உள்ளவர், வெளியே தெரியாத ஒரு விதமான ஒரு மனநல குறைபாடு உள்ளவரை இவருக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. திருமணம் பண்ணி வச்சு ஒரு மாசத்துல எந்த விதமான தாம்பத்திய அமைப்பும் நடக்காமல், அதாவது சுக்கிரன் கெட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான அமைப்பு. 2014ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 7 வருடங்களுக்கு முன்பு 2014ஆம் ஆண்டு சந்திரதச புதன் புக்தியில இவருக்கு ஒரு பெண்ணோடு திருமணம் நடந்தது. ஒரு மாதத்துல மனைவி பிரிந்து விட்டார். இன்று வரை 7 வருடங்களாக இவர்கள் சேரவில்லை. வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, வழக்கு அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஒரு மாதத்திலும் தாம்பத்தியம் என்பது சிறிதளவும் இல்லை. அந்த ஒரு மாதத்திலே அவருக்கு வந்து சிறிதளவு மனநலம் கொண்டு இருக்கிறது. மனைவி ஜாதகத்தை இங்கே போட போறதில்லை, ஏன்னா அது வேற இதாகிடும். ஆனால் அதை டீட்டெயிலாக சொல்லிடுறேன். சரி, இந்த அமைப்புல புதன் நல்லா பார்த்தீங்கன்னா, புதன் தன்னுடைய இரண்டாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டில் மறைய, புதன் தன்னுடைய இரண்டாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டில் மறைந்து அமாவாசை சந்திரனுடன் இணைந்து பாபத்துவமாகி இருக்கின்ற நிலைமையில குடும்பத்தை கொடுக்கிறார். எந்த ஒரு கிரகமும் பாபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில குடும்பம் போன்ற நல்ல அமைப்புகளை கொடுக்கிறது என்றாலே அங்கே ஒரு இக்கண்ணா வைக்கப்படுகிறது என்று அர்த்தம். ஒரு விதமான சிக்கல்ல போய் நீங்க மாட்ட போறீங்க அப்படின்ற அர்த்தம். பாபத்துவம் சுபத்துவம் என்ற அடிப்படையில வந்துதான் நீங்க அப்படியே, அதாவது ஒரு சுபத்துவமான கிரகம் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத நிலைமையில ஒரு விஷயத்தை கொடுத்தால் அங்கே நல்லவைகள் நடக்க போகிறது. ஒரு பாபத்துவமான கிரகம் அந்த இடத்துல ஆதிபத்தியம் இருந்தால் கூட அந்த இடத்துல ஒண்ணு கொடுக்க போகுதுன்னா அதுல ஒரு இக்கண்ணா வைக்க போகுதுன்னு அர்த்தம். உதாரணமாக thulam லக்னத்திற்கு குருதச குருபுக்தியில ஒண்ணு நடக்குது அப்படின்னா அதுல ஒரு இக்கண்ணா இருக்கும்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி viruchikam லக்னத்திற்கு புதன், mesham லக்னத்திற்கு புதன், அந்த ஆகாத கிரகங்கள் என்று சொல்கிறேன் இல்லையா, அந்த ஆகாத கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சில நிலைகள்ல ஒரு நல்லவது நடக்க போகுது, நடக்குது, நமக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதுல ஒரு இக்கண்ணா இருந்தே தீரும். என்ன இக்கண்ணா அப்படிங்கிறத அடுத்து வருகின்ற தசாபக்தி அமைப்புகள்ல நம்மால தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் வேத ஜோதிடத்துடைய ஒரு மறைமுகமான தன்மை. சரி, இங்கே சுக்கிரன் குரு, நான் அடிக்கடி சொல்லுவேன், சுக்கிரனும் குருவும் ஒன்று சேரக்கூடாது. மிக நெருக்கமாக சேர்ந்தால் சுக்கிரன் கொடுக்கின்ற தாம்பத்திய சுகத்தை குரு கொடுக்க விட மாட்டார், குரு தருகின்ற புத்திர சுகத்தை சுக்கிரன் தரவிட மாட்டார் அப்படின்னு சொல்றேன். இதுல கூட சில நேயர்கள் என்ன என்னுடைய பின்பற்றுகிறவர்கள் என்ன குழம்புறீங்கன்னா, சுக்கிரன் கெடு தரமா தாம்பத்திய சுகம் கிடைக்காதா, புத்திர சுகம் கிடைக்காதான்றத இதையே நான் அடிக்கடி நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன், இதுல கண்டென்ட்டாகவும் எழுதியிருக்கிறேன். எந்த லக்னத்திற்கு எந்த தசை வருகிறது, யார் நட்பு வீட்டில் ஸ்தான பலத்தோடு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து இதை பளிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர அணி லக்னங்களுக்கு சுக்கிரன் கெட்டு பாபத்துவ அமைப்புல, அதாவது பாபத்துவ அமைப்புல ஸ்தான பலம் இழந்திருக்கின்ற நிலைமையில் இருந்தால் சுக்கிரனுடைய பலம் குறைவாக இருக்கும். இந்த குரு அணி லக்னங்களுக்கு குரு வந்து ஸ்தான பலத்தோடு நட்பு வீட்டிற்கு மேலே இருக்கின்ற நிலைமையில் இருக்கின்ற போது இந்த இடத்துல யார் வந்து அதிகமான ஸ்தான பலத்தை எங்கே அடைந்திருக்கிறார்கள்ன்றதான் குரு சுக்கிர இணைவுல இந்த இடத்திற்கு அது பொருந்தாது. ராகு இவங்க ரெண்டு பேரையுமே காட்டப்பட்டிருக்கின்ற ஜாதகத்தில் ராகு இவர்கள் இரண்டு பேரையுமே பீடித்து பலவீனமாக வைத்திருக்கிறார். தாம்பத்திய சுகமும் கிடைக்காத நிலைமை, புத்திர சுகமும் கிடைக்காத நிலைமை. சரி, இதுல இன்னொரு மறைமுக அர்த்தத்தை அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன். தான் பறித்த கிரகங்களின் விஷயத்தை, தான் பறித்த கிரகங்களின் காரகத்துவத்தை ராகு தன் தசையில தருவார்னு சொல்லியிருக்கிறேன். ராகு தன் தசையில் தருவார் என்று சொல்லியிருக்கிறேன். ஆக இவருக்கு பாத்தீங்கன்னா அடுத்து ராகு தசை வரப்போகுது. சரி, இப்ப என்ன பலன்? சந்திர தசை புதன் புக்தியில இருந்தே இவருக்கு வந்து அந்த இது ஆரம்பிச்சிருச்சு. சந்திரதசை புதன் புக்தியில ஒரு மாதத்துல மனைவியை பிரிந்து விட்டார். மனைவியை வந்து இவரே கொண்டு போய் மாமனார் வீட்டில் கொண்டு போய் விட்டார். மனைவிக்கு வந்து மனநலம் இதுன்றதை மாமனார் வந்து அதை ஒத்துக்கலை, மாமனார் வீட்டில் அதை ஒத்துக்கலை. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு வெஞ்சனா இவர் மேல அனைத்து இவரையும் இவருடைய குடும்பத்தில் இவங்க அம்மா அப்பா அனைத்தையும் ஒரு கொஞ்சம் சமாதான பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன. இவர் முடியாதுன்றாரு. மனைவிக்கு எது எப்படி இருந்தாலும் ஒன்று என்னுடைய வீட்டில் வந்து நீ வந்து உட்காரு, வீட்டோட மாப்பிள்ளையா என் பொண்ணுக்கு புருஷனா மட்டும் இரு, அதெல்லாம் என் பொண்ணு நல்லா தான் இருக்கிறான் அப்படின்ற ஒரு தெளிவான முடிவோடு மாமனார் இருக்கிறார். அதாவது மாட்டினாயா இழிச்சவாயன், மாட்டிட்டான் ஒருத்தன், எது எப்படியோ என் பொண்ணு இப்படித்தான், என் பொண்ணு இப்படித்தான், நீ வந்து என் பொண்ணை என் வீட்டில் உட்காந்து கொடுத்தனா நடத்து, என் வீட்டுக்கு வா, இல்லைன்னா உன்னை வாழ விட மாட்டேன். இதுதான் அவருடைய சிங்கிள் பாயிண்ட். உன்னை வாழ விட மாட்டேன் அப்படின்ற ஒரு பிளாக்மெயிலே, ஒரு மாதிரியான பிளாக்மெயில எவ்வளவு தூரம் பணிவான பார்க்கலான்ட்டு அவருடைய செல்வாக்கின் அடிப்படையில் ஒரு எதிரி எப்படி உருவாகிறார் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை சொல்றேன். வெளிப்படையாக சொல்லக்கூடாதுன்னாலும் சில விஷயங்களை ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு எதிரி எப்படி உருவாகிறார். ஒரு மாதம் மட்டுமே திருமணம், தாம்பத்தியம் நடக்கவில்லை, பெண் தன்னுடைய மனைவி மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார், லேசாக சைல்டிஷாக மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றது தெரிஞ்சு மாமனார் வீட்டில் கொண்டு போய் விடுறாரு. பேசிக்கலாங்கன்னு கொண்டு போய் விடுறாரு. மாமனார் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இவதான் அவன் பொண்டாட்டி, ஒன்னா நான் வாழ விட மாட்டேன். அவர் பொண்ணுக்கு வந்து எந்த குறையும் இருக்கிறதுன்றதை ஒத்துக்கிறது இல்லை. பெண்ணுக்கு வந்து ஒரு இந்த விதமான அதாவது எந்த விதத்திலும் ஒரு கணவன் இவன் ஒரு தாம்பத்தியம் அப்படிங்கிற அமைப்புகளில் ஒரு ஒரு இது இல்லாத ஒரு சூழல்ன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அவர் என்ன பண்றாரு, உடனே வரதட்சணை கேஸ் போடுறாரு. உடனே பெண் அமைப்புகளிலே இருக்கக்கூடிய ஒரு வரதட்சணை கேஸு, அப்புறம் அந்த டௌரி கேஸு, பெண்ணை கொடுமைப்படுத்தியதாக கேஸு, கூண்டாக அந்த 3 பேர் மேலேயும் தாய் தகப்பன் மணமகன் இந்த ஜாதகர் மேல இப்போது வழக்குகள் இருக்கின்றன. சரி, ஏன் வழக்குகள் இருக்கு? இதெல்லாம் வழக்குகளும் செவ்வாய் தசையில வந்துருச்சு. செவ்வாய் தசையில் வழக்குகள் வந்து விட்டன. மறுபடியும் ஜாதகத்தை மேலே பாருங்க. அந்த ஜாதகத்தில் உள்ள அந்த செவ்வாய் 10ஆம் இடத்தில் செவ்வாய் திக்பலமாக இருந்து சிம்ம லக்கணத்திற்கு ராஜ யோகாதிபதியாகிய செவ்வாய் தசையில இவர்கள் இந்த மூவரும் தாய் தகப்பன் இவங்க 3 பேருமே கோர்ட்டுக்குள்ள சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள் கோர்ட்டுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, அம்மா அப்பாவும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, இந்த ஜாதகரும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லையும் வச்சு பஞ்சாயத்து எல்லாம் நடந்தாச்சு. செவ்வாய் தசை முழுவதும் இன்று வரை இவருக்கு சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் வழக்குகள் எல்லாமே கம்ப்ளீட்டா கிரிமினல் வழக்குகள் இவருக்கு இருக்குது. ஆகவே சரி, எந்த அமைப்புகளுக்குள்ள இது வந்து நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து 10ஆம் இடத்தில் செவ்வாய் உச்ச குரு உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தும் அவர் பார்க்கப்படவே கூடாத சனியின் பார்வையில் பாவத்துவமாக இருக்கிறார். இந்த பாவத்துவ சுபத்துவ அமைப்புகள் தான் தொக்கி உயர் நோக்கி நிற்கும் அப்படிங்கிறதுக்கான இன்னொரு ஜாதகம். 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலமாக ராஜயோகாதிபதி நிலையில இருக்கிறார். உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் பாதிக்கப்பட்டு விட்டார். இரண்டாம் இடம், இரண்டாவது அமைப்பு. அதே நேரத்துல அந்த செவ்வாய் ரோஹிணி நட்சத்திரத்துல இருள் சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருள் சந்திரனுடைய 12ஆம் அதிபதியான சிறை வாசத்தை குறிக்கக்கூடிய, சிறை தண்டனையை குறிக்கக்கூடிய, சிறைக்கு போகும் அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய 12ஆம் இடம் தான் காராகிரக வாசம். ஏன் வந்து செவ்வாய் வந்து சிறை தண்டனை, ஒரு சிறிது காலம் சிறைக்கும் போய் வந்து திரும்பி வர வேண்டிய ஒரு நிலைமையை காவல்துறை இந்த மாதிரியான அமைப்புகளை இங்கே கொடுக்கிறார் அப்படிங்கிறத இந்த பாபத்துவ தன்மையோடு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே இந்த உதாரண ஜாதகத்தை விளக்குகிறேன். அடிக்கடி யாரோ ஒருத்தர் ஜெயில் போகிற தண்டனை அமைப்பு என்னன்னு கூட கேட்டார். அதாவது இங்கே செவ்வாய் தசை வரைக்குமே இவருக்கு மிக இதான ஒரு அமைப்புகளை இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறார். சிகப்பு நிற கட்டிடங்களான போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயாச்சு, கேஸு கிரிமினல் கேஸில் உள்ளேயும் போயாச்சு. திரும்ப இங்கே வந்து இப்போது வழக்குகளுக்கு வாய்தா வாய்தா வாய்தாவாக மாமனாரின் செல்வாக்கு காரணமாக அலறி அடித்து கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. மாமனார் எல்லா இடத்துலையும் ஆதிக்கம் பண்றார். உன்னை எப்படி வேணுமோ பண்ணுவேனா, என்னுடைய ஒரே கண்டிஷன், என் பொண்ணு நல்லா இருக்கிறான், என்னுடைய வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாக வந்து என்னுடைய பெண்ணை வைத்து வாழ், இல்லை என்றால் நான் உன்னை விட மாட்டேன். சரி, முடிவு எப்படி இருக்கும்ன்றதை நம்ம ஜோதிடத்துல நம்ம எப்படி அமைப்புலன்றதை முடிவையும் நம்ம சொல்லிடுவோம்.
பாருங்க, இப்ப செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருக்கு. செவ்வாய் காராகிரக வாசத்தை குறிக்கக்கூடிய 12ஆம் அதிபதியான சந்திரன் இருள் சந்திரனாகி அமாவாசை நிலையில சாரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறார். சரி, இதே நேரத்துல பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கின்ற சந்திரனின் சாரத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் இவருக்கு இந்த சிறை தண்டனை அமைப்புகள் கிடையாது. ஒரு பாவத்துவ சுபத்துவ அமைப்போல எண்களுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான். 10இல் செவ்வாய் திக்பலமாக பங்கமாகிய உச்ச சுக்கிரனுடைய வீட்டில தான் உட்கார்ந்திருக்கிறார். ஆயினும் அவர் சனியின் பார்வை வாங்கிய ஒரே காரணத்தினாலும் அம்சத்துல இருள் சந்திரனுடைய வீட்டுல உட்கார்ந்ததுனால, இந்த அம்சத்துல நீச்சம்லாம் எடுக்க வேண்டாம், கடகத்தில் அவர் நீச்சம் என்று சொல்லவே வேண்டாம். அம்சம் இப்போது காட்டப்பட்டது, அம்சத்துல கடகத்துல நீச்சம், அம்சத்தில் ஆட்சி உச்சம் போன்றவைகளை எடுக்கவே வேண்டாம். அம்சத்துல ஸ்தான பலம் இல்லை. அம்சத்துல பாவத்துவ சுப வர்க்கங்களை பற்றி மட்டும் தெரிந்து கொண்டால் போரும். இதை வந்து இப்போதைக்கு உறுதியாகவே சொல்றேன். பழைய வீடியோக்கள்ல சில நேரங்கள்ல நான் சொல்லியிருக்கலாம், பழைய எழுத்துக்கள்ல 10 வருடத்திற்கு முன்பு இருந்த நான் இப்பொழுது இல்லை. ஒவ்வொரு வருடமும் அனுபவம் ஏறிக்கொண்டே வருகிறது. சில ஜாதகங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம், சில விஷயங்களை உறுதிபட தெரிந்து கொள்கிறோம். அப்படிங்கிற நிலைமையில 10 வருடங்களுக்கு முன்பு நான் 7-8 வருடங்களுக்கு முன்பே, ஏறத்தாழ 10 வருடங்களுக்கு முன்பே அம்சத்தில் ஆட்சி உச்சம் இவைகளை பற்றி பேசியிருக்கிறேன். ஆனா இப்போது என்னுடைய கருத்தை மாற்றி கொண்டிருக்கிறேன். இது நிலையானது. இனி அதுக்காக உடனே உன் கருத்தை மாத்திக்கிட்டே இருப்பையான்னு கேட்காதீங்க. இது வந்து ஒரு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம் தான். இந்த அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சாஸ்திரத்துல பரம்பொருள் எனக்கு கொடுத்த ஒரு சிறிய அறிவை கொண்டு அம்சத்தில் பார்வை இல்லை என்பதுல ரொம்ப உறுதியா இருக்கிறேன். அம்சத்துல பி வி ராமன் போன்றவர்கள்லாம் பார்வையை சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு தர்க்கம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அம்சத்தில் பார்வை இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர் ஜோதிடரே அல்ல, அவர் ஜோதிடத்தை முழுமையாக புரிந்து கொள்ளாதவர். அம்சத்தில் பார்வை இல்லவே இல்லை. அம்சத்துல பார்வைன்னு வந்துட்டீங்கன்னாலே நீங்க வர்க்க சக்கரங்கள் அனைத்திலும் பார்வைக்கணும் வந்தோம்னா குரு எல்லாவற்றையும் பார்த்துருவார். நிழல் சக்கரமான அம்சத்துல பார்வை இல்லை. நிஜ சக்கரமான ராசி சக்கரத்தில் மட்டும்தான் கிரகங்களுக்கு பார்வை. அம்சத்துல ஸ்தான பலம் இல்லை, அம்சத்தில் எண்கள் இல்லை. லக்னத்திற்கு இத்தனாம் இடத்துலன்னு சொல்லக்கூடாது. அம்சத்துல பாபத்துவம் சுபத்துவம், பாவ வீடு சுபர் வீடு. அம்சத்துல thanusu meenam சுப வீடு, முதன்மை சுப வீடு. rishapam thulam இரண்டாவது சுப வீடு. பௌர்ணமி சந்திரனின் நிலையை பொறுத்து சந்திரனுடைய வீடு சுபத்துவம் பாபத்துவத்தை காட்டும். kanni புதன் வந்து kanni mithunam வந்து புதனுடைய சுபத்துவ தன்மைகளை காட்டும். ஆகவே இங்கே செவ்வாய் 10ஆம் இடத்தில் திக்பலமாக இருந்தாலும் கூட இந்த ஜாதகத்தின் கடுமையான அவயோகரான, இந்த ஜாதகத்தின் கடுமையான அவயோகரான இந்த ஜாதகத்துல எங்கே யாரோடு தொடர்பு கொண்டாலும் அவரை பாதித்து அவரை வந்து கெடுக்கக்கூடிய சனியின் பார்வையில் இருக்கிறார். சனியின் பார்வை கிட்டத்தட்ட 26 டிகிரி, செவ்வாய் வந்து 21 டிகிரி, 5 டிகிரி பார்வையில் இருக்கிறார். அதே நேரத்தில் இங்கே சனிக்கு குருபார்வை இருக்கும்போது சனியின் பார்வை கெடுக்காது அப்படின்னு சொல்றதும் இந்த இடத்துல எடுபடாது. என்ன அப்படின்னா, ஒரு விதமான சனியின் பார்வை சுபத்துவம் இல்லைன்னு அடிக்கடி சொல்றேன். ஆனால் அது பாபத்துவத்தை குறைவாக தருவது குருவோடு குருவின் பார்வையோடு குருவோடு இணைந்திருக்கும் போதுன்னு சொல்லிடுறேன். பாபத்துவத்தை குறைவாக தருவது. என்ன இருந்தாலும் சனி சுபர் கிடையாது. இந்த அமைப்பின் கீழ் அவர் ஏதோ ஒரு வகையில குருவின் பார்வை வாங்கி செவ்வாயை பார்ப்பதால் தான் சிறைக்கு போய்விட்டு திரும்பி வந்துட்டார்னு சொல்லலாம். முழுமையாக குருவின் பார்வை வாங்காமல் முழுமையான பாவத்துவத்தில் சனி இருந்து இந்த செவ்வாயை 5 டிகிரியில பார்த்திருந்தா செவ்வாய் தசை வரைக்கும் அவர் வெளியவே வந்திருக்க முடியாது. ஏதோ இப்ப ஜாமீன்ல வந்து கேஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறார். இதுதான் அமைப்பு. ஆக எந்த இடத்தில் ஒளி கிரகங்கள் அனைத்தும் இருள் அடையும் போது அவர்களுடைய தசை நடக்கும் பொழுது அவர்களுடைய சாரம் அவருடைய தொடர்பு கொண்ட தசை அமைப்புகள் வரும் பொழுது எப்படிப்பட்ட சூழல்கள் வரும் அப்படிங்கிறத இந்த உதாரண jaathakam மிக தெளிவாக விளக்குகிறது. செவ்வாய் தசை முழுவதற்குமே அடுத்து இவருக்கு ராகு தசை வரப்போகுது. சரி, என்ன நடக்கும்? செவ்வாய் தசையோடு இவருடைய அத்தனை பாபத்துவ அமைப்புகளும் விலகி விடுகின்றன. செவ்வாய் தசையோட அத்தனை பாபத்துவ அமைப்புகளும் விலகிடுது. உதாரணமாகவே செவ்வாய் சனி இரண்டுமே லக்னத்தை பார்க்கின்ற jaathakam. லக்னாதிபதி உச்சம், அவரும் இருள் தன்மையோடு இருக்கக்கூடிய சந்திரனின் இணைவுல தான் இருக்கிறார். ஆக சூரியன் உச்சம்ன்றதுனால சூரியன் ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். பாபத்துவமாக லக்னமும் பாபத்துவம், லக்னாதிபதியும் பாபத்துவம். லக்னம் பாபத்துவமா வந்துட்டாலே ஜெயிலுக்கு போயிடுவீங்க, சங்கடங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். லக்னம் லக்னாதிபதி பாபத்துவமாக இருக்கும்போது சங்கடங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கும்போது திருட்டுத்தனமாக வெளியே வந்துருவோம், ஜெயிச்சிருவோம். எல்லாமே சுபத்துவத்தன்மை பாபத்துவத்தன்மை. இந்த காராகிரக அமைப்பு இவருக்கு செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருந்ததால் வரக்கூடிய ஒரு சூழல். அடுத்து இவ்வளவும் செவ்வாய் தசையோட நின்றோம். ராகு தசை எப்போது நடக்கிறதோ ராகு தசையில அப்படியே படிப்படியா அப்படியே எல்லாத்துலயும் வெளியே வருவார். இங்கே இவர் 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கிறார். நம்முடைய 8, 12ஆம் விதியும் இதா இருக்கணும் இல்லையா? 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கின்றன. ஆகவே தற்போது வெளிநாட்டில் இருக்கிறார். 2014 இருந்து திருமணமாகி அந்த மனைவி அமைப்புகள் முடிஞ்ச உடனே அதே சந்திர தசை புதன் பக்தியில இவருக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. வெளிநாட்டில் இருந்து தான் இவர் வந்திருக்கிறாரு. கேஸ் அட்டன் பண்றாரு, அம்மா அப்பா அட்டன் பண்றாங்க, நீதிமன்ற கட்டணங்களுக்குள்ள போக வேண்டிய சூழ்நிலை வருகிறது. தற்போது இங்கே இந்தியாவிற்கு வந்து திரும்ப ஃபாரினுக்கு போய் வேலையும் இப்போ ஒரு வருஷமா இல்லை. ஏன்னா செவ்வாய் தசை அத்தனை அமைப்புகளையும் செவ்வாய் தசை புதன் புக்திகளுக்குள்ள செக்டரா போனால் அந்த வீடியோ நீண்டுகிட்டே போகும். செவ்வாய் தசை அப்படியே முழுக்க முழுக்க பாபத்துவ அமைப்பில் இருக்கிறனால வேலையும் தற்போது இல்லை. சரி, இப்ப ராகு தசை ஆரம்பிக்க போகுது. ராகு என்ன செய்வார்? முழுக்க அத்தனை கஷ்டங்களிலிருந்து வெளியே கொண்டு வருவார்.
குருவின் வீட்டில் இருக்கிறார், குருவோடு இருக்கிறார், சுக்கிரனோடு இருக்கிறார், அதிக சுபத்துவமாக இருக்கிறார். இதுவரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 17 ஆண்டுகளுக்கு மேலாக இருள் தன்மை கொண்ட பாபத்துவ கிரகங்களின் ஆதிக்கத்திலிருந்து இந்த ஜாதகர் தற்போது ஒளி பெறப்போகிறார். வழக்கு முடிய போகிறது, சாதகமாக முடியும். இங்கே ராகு அதிக சுபத்தன்மையோடு குரு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறதுனால இன்னொரு மனைவியை கொடுக்க போகிறார். 11ஆம் இடம், 11, 7ஆம் இடம், 11ஆம் இடம் எல்லாத்தையும் பத்தி பேசியிருக்கிறேன். மறுபடியும் திருப்பி திருப்பி அதை சொல்றதுல இது இல்லை. ராகு என்ன தருவார்? தான் பறித்த கிரகங்களுடைய அத்தனை காரக ஆதிபத்திய அமைப்புகளை ராகு தன்னுடைய தசையில தானே அந்த சுவராக பாபராக மாறி தருவார் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில இங்கே அடுத்து இன்னும் சில இதுல வருடங்கள்ல மாதங்கள்ல அவருக்கு ராகு தசை ஆரம்பிக்க இருக்கிறது. ராகு தசை ஆரம்பித்த உடனே வழக்கு சிக்கல்கள் அனைத்திலிருந்து வெளியே வருவார். எப்படி வெளியே வருவார்? அதுவும் எப்படின்னு கேட்டார். இப்போது இவருக்கு மிகப்பெரிய வில்லனாக பெரிய சக்தியா இருக்கிறது மாமனார் தான். மாமனார் ரிமூவ் ஆவார். மாமனார் ஏதேனும் ஒரு விதத்துல அடிபடுவார். அதாவது இவருடைய செவ்வாய் தசை முடிஞ்ச உடனேயே இவருடைய ஒளித்தன்மைகள், ராகு ஒளித்தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள், அதுவும் 8ஆம் இடத்தின் அமைப்புகள், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் ஆரம்பித்த உடனே வெளிநாட்டுக்கு போவார். 8 12 சுபத்துவம் கம்ப்ளீட்டா இன்னொரு திருமணம், அந்த மனைவி திருமணம், அப்படி போன்ற அமைப்புகளை வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய jaathakam. ஆக என்ன ஆவார்? மாமனாருக்கு வந்து ஏதேனும் ஒரு நலி ஏற்படும், மாமனார் ரிமூவ் ஆவார், நந்தி விலகும், அவ்வளவுதான். ஏன்னா மாமனார் தான் இப்ப வில்ல. அவர் தான் தன்னுடைய செல்வாக்கு மற்றும் பண அமைப்புகளை வைத்து இவரை வந்து தன்னுடைய காலத்துல இவரை மிரட்டி பயமுறுத்தி வீட்டோடு மாப்பிள்ளையாக வைத்து கொண்டு தன்னுடைய மகளுக்கு இவன் தான். ஏன்னா தன்னுடைய மகளுடைய குறை மாமனாருக்கு தெரியும் இல்லையா? தன்னுடைய மகளுடைய குறை மாமனாருக்கு தெரியும். அதை வெளியில சொல்ல முடியாது. பெத்த பொண்ணு, ஏன் பெத்த, நான் பெத்த பொண்ணா குறை சொல்லுவேனா? தகப்பனுடைய எண்ணம் அப்படித்தான் இருக்கும். அங்கே தகப்பனை குறை சொல்ல மாட்டேன் நான். அவருடைய எண்ணம் வந்து யார் எக்கேடு கெட்டு போனாலும் என்னுடைய மகள் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய மகளுக்கு ஒரு திருமணம் முடிச்சுட்ட இந்த குறையை அவன் பொறுத்துக்கிட்டு போகணும், முன்னாடியே தெரிஞ்சு செஞ்சிருக்கலாம், ஆனால் அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் எவனும் கட்ட மாட்டான். கல்யாணம் பண்ணிட்டான், சரி இவனை வச்சு எந்த வகையிலாவது மிரட்டி கிரட்டி உருட்டி கிரட்டி அவனை வந்து மகளுக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்க வைத்து மகளுக்கு வந்து ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்க வைத்து விட முடியுமா அப்படிங்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில தான் இங்கே மாமனார் செயல்படுறார். அது வந்து கர்மாவின் அடிப்படை. கர்மாவின் அமைப்புல வந்து என்ன நமக்கு நடக்குமோ, எப்படிப்பட்ட இடத்துல போய் மாட்டணுமோ அப்படிதான் மாட்டுவோம். ஆக ராகு தசை இப்போதைய திருமணத்திலிருந்து இவருக்கு வழக்குகளிலிருந்து அத்தனையிலிருந்து விடுதலை கொடுக்கும். ராகு வந்து 8ஆம் இடத்தில் இருக்கிறாரு, சொல்லக்கூடாது. ராகு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகுவால வந்து 8ஆம் இடத்துடைய பாபத்துவ பலன்கள் சிறை தண்டனை கண்டினியூ ஆகும் கிடையாது. எப்பொழுது அங்கே சுபத்துவம் வந்து விட்டதோ அங்கே 8ஆம் இடத்தின் சுபத்தன்மை தான் நடக்கும். 8ஆம் இடத்தின் பாபத்தன்மை கடன், நோய், எதிரி தன்மை, அசிங்கம், கேவலம், அம்பு, விபத்து. 8ஆம் இடத்தின் சுபத்தன்மை எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு, வெளி பிரதேச வாசம், இதில் எல்லாம் நிலையாக இருத்தல், கூட இருக்கின்ற அமைப்புகளுக்கேற்ப சுகமாக இருத்தல். இந்த அமைப்புகளின்படி ராகு தசையில இப்போது நடக்கின்ற செவ்வாய் தசையில இறுதியிலேயே செவ்வாய் தசை சூரிய புக்தியிலிருந்தே படிப்படியாக இது நடக்க ஆரம்பிச்சு செவ்வாய் தசை சந்திர புக்தி முடிகிற நேரத்திலேயே வழக்குகள் அனைத்தும் தீர்ந்து இவர் ராகுதசையில சுயபக்தியிலேயே இன்னொரு பெண்ணோடு இருந்து ராகுதசையில இவருக்கு குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் எல்லாம் கிடைச்சிரும். ராகுதசை குரு பக்தியில இவருக்கு மகன் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்துடும், வாரிசு வந்துடும். ஆகவே பாபத்துவமான தசை அமைப்புகள் எப்படி இருக்கின்றன, சுபத்துவமான தசை அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை தரும். இவருடைய இப்போ இவருக்கு செவ்வாய் தசை தான் நடந்துகிட்டு இருக்கு. ராகுதசையில வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வந்து ராகுதசையில நான் சொல்லுகின்ற அந்த சுபத்துவ அமைப்புல அப்படியே கம்ப்ளீட்டா எல்லா விதமான கேஸ் அமைப்புகளை விட்டு விலகி நல்ல விதமான வாழ்க்கையை அமைக்கக்கூடிய ஒரு அருமையான jaathakam. ஆகவே இந்த எல்லாமே கேந்திரத்துல இருந்தால் கூட அவர் எத்தகைய தன்மையை இருக்கிறார், மறைந்திருந்து உச்சமாகி இருந்தாலும் கூட எப்படிப்பட்ட தன்மை இருக்கிறான்றதுக்காக உதாரணமாக காட்டக்கூடிய ஒரு பாவத்துவ சுபத்துவ உதாரண jaathakam. மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். எல்லோரும் நன்றாக இருப்போம்.